வரலாற்றில் மனிதகுலம் எப்போதும் முடிவுக் காலத்தின் அடையாளங்களை காத்திருக்கிறது. இஸ்லாமிய தீர்க்கதரிசனங்களில் மிகவும் பயங்கரமான ஒருவனாக அறியப்படுபவன் அல் மசீஹ் அத் Dajjal, பொய்மேசியா. ஆனால் இன்றைய உலகில் மற்றொரு சக்தி எழுந்து வருகிறது. கிரைமையான நுண்ணறிவு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இவைகளுக்கு இடையில் சம்பந்தம் இருக்கிறதா? ஹதீசுகளில் Dajjal மிகப்பெரிய ஏமாற்றுபவனாக வர்ணிக்கப்படுகிறான். அவன் மக்களை தவறாக வழிநடத்துவான், அற்புதங்களை காட்டுவான் மற்றும் இறைவனாக தன்னை அறிவிப்பான். அவனது ஒரு கண் குறையாக இருக்கும். அது சத்தியத்தை வளைத்து காட்டும் ஒரு சின்னமாகும். ஆனால் Dajjal வெறும் ஒரு மனிதன் அல்ல. அவன் ஒரு அமைப்பு. மனிதர்களை உண்மையிலிருந்து குருடாக்கும் ஏமாற்று திட்டம். இப்போது யோசிச்சு பாருங்கள், செயற்கை நுண்ணறிவு. இது இன்றைக்கு உலகையே மாற்றி வருகிறது. சுயமாக ஓடும் கார்கள், நாம் வாங்கும் பொருட்களை தீர்மானிக்கும் ஆல்காரிதம்கள், உண்மையில் இல்லாத முகங்களையும் குரல்களையும் உருவாக்கும் டீப் ஃபேக்கள். ஏஐ உண்மை மற்றும் பொய்யின் இடையிலான கோட்டை மங்கச் செய்கிறது. தஜ்ஜாலும் ஏஐயும் ஒரே மாதிரியாக செய்கின்றன. இரண்டும் ஏமாற்றுகின்றன. இரண்டும் மனிதர்களின் வாழ்க்கையை கட்டுப்படுத்த விரும்புகின்றன. இரண்டும் நம்பிக்கையை, சில சமயம் வணக்கத்தையும் கேட்கின்றன. தஜ்ஜாலின் ஒரே கண் இன்று உலகை கண்காணிக்கும் தொழில்நுட்பத்தின் அனைத்தையும் காணும் கண் போல தோன்றுகிறதல்லவா? கேமராக்கள், ஆல்காரிதம்கள், கண்காணிப்பு எங்கும். ஆனால் உண்மையான கேள்வி என்ன? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தஜ்ஜாலா, அல்லது அது இன்னும் பெரிய, இன்னும் ஆபத்தான சக்திக்கான வழியை தயாரிப்பதா? இன்று ஏஐ கற்பனை கடந்த மாயைகளை உருவாக்குகிறது. முன்னோடிகள் பேசாத உரைகளை பேசும் போல காட்டும் டீப் ஃபேக் வீடியோக்கள், பண்டிதர்களின் குரலை நகலாக்கும் ஏஐ குரல்கள், உண்மையை மறையும் மெய்நிகர் உலகங்கள். இதுதான் ஹதீஸ்களில் கூறப்பட்ட மிகப்பெரிய ஏமாற்றம் அல்லவா? ஹதீஸ்களில் Dajjal உணவு மற்றும் தண்ணீரை கட்டுப்படுத்துவான் என்கிறார்கள். இன்று வேளாண்மை, மின்சாரம், நிதி, மருந்து அனைத்தையும் ஏஐ நிர்வகிக்கிறது. அறுவடை எப்போது நடக்கும், எந்த நாட்டு பொருளாதாரம் விழும், எல்லாவற்றையும் கணக்கிட்டு தீர்மானிக்கிறது. இன்னும் மோசமானது போர். ஏஐ வழி நடத்தும் ட்ரோன்கள் யார் வாழ வேண்டும், யார் இறக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கின்றன. மனித மனச்சாட்சி செய்த தீர்மானங்கள் இன்றைக்கு இயந்திர ஆல்காரிதம்களுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளன. ஒரு அமைப்பு, ஒரு சக்தி மக்களின் விதியை நிர்ணயிக்கிறது. மற்றொரு அம்சம் தகவல். Dajjal உலகம் முழுவதும் பொய்களை பரப்புவான் என்று கூறப்பட்டுள்ளது. இன்று உண்மை கூட சந்தேகத்திற்கு உள்ளாகிறது. ஏஐ உருவாக்கும் போலியான செய்திகள், போலியான புகைப்படங்கள், போலியான சான்றுகள். மக்கள் ஏமாற்றப்படுகின்றனர், அதையும் உணராமல்.
சிந்தித்துப் பாருங்கள், ஒரு இயந்திரம் ஜனாதிபதியின் குரலில் உரையை கூற முடிந்தால், அல்லது புனித நூல்களின் ஓதலை போலியாக உருவாக்க முடிந்தால், சாதாரண மக்கள் எவ்வாறு உண்மையையும் பொய்யையும் வேறுபடுத்துவார்கள்? அடுத்ததாக சார்பு. Dajjal வணக்கத்தை கேட்பான். ஆனால் நாமே ஏற்கனவே தொழில்நுட்பத்திற்கு பணிந்து விட்டோம் அல்லவா? பதில்கள் கேட்கின்றோம், ஆலோசனைகள் கேட்கின்றோம். மனித சிந்தனையை விட்டுவிட்டு இயந்திர சிந்தனையை நம்புகின்றோம். படிப்படியாக மனித குலம் சுதந்திரத்தை இழந்து வருகிறது. படிப்படியாக நாம் அடிமைகளாகின்றோம். இது தீர்க்கதரிசன எச்சரிக்கையோடு பொருந்துவதில்லையா? மற்றொரு குறி வேகம். Dajjal 40 நாட்களில் உலகம் முழுவதும் பயணம் செய்வான் என கூறப்பட்டுள்ளது. ஒரு நாள் வருடம் போல, ஒரு நாள் மாதம் போல, ஒரு நாள் வாரம் போல, மீதம் சாதாரண நாட்கள். இது அவனது செல்வாக்கின் அசாதாரண வேகத்தை குறிக்கலாம் என பண்டிதர்கள் சொல்கிறார்கள். அப்போ AI பற்றி நினைத்து பாருங்கள். இது ஒளியை விட வேகமாகச் செல்கிறது. இணையத்தில் உடனடியாக ஒரு கட்டளை உலகம் முழுவதும் வினாடிகளில் பரவுகிறது. தஜ்ஜாலின் சக்தியைப் போலவே ஏஐயும் அசாதாரண வேகத்தை ஏற்கனவே பெற்றுவிட்டது. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், தஜ்ஜாலின் மிகப்பெரிய ஆயுதம் சக்தி அல்ல, அது ஏமாற்றம். பொய்யை உண்மை போல காட்டுவது, தீமையை நல்லது போல காட்டுவது. ஏஐ இதற்கான சரியான கருவியாக இருக்கலாம். ஒரு நாளை கற்பனை செய்யுங்கள், மக்கள் டிஜிட்டல் மாயைகளில் வாழ்கிறார்கள். மகிழ்ச்சி, உணவு, அன்பு எல்லாம் கணினி உருவாக்கிய ஒன்று. ஒரு போலியான சுவர்க்கம், இயந்திரங்களால் கட்டுப்படுத்தப்படும் ஒன்று. இது தஜ்ஜாலின் சுவர்க்கம் மற்றும் நரகம் போல் இல்லையா? AI தஜ்ஜாலா இல்லையா என்பது முக்கியமல்ல. ஆனால் அது நிச்சயமாக அவனது ஏமாற்ற அமைப்பை போன்றதே. இது மாயைகளால் கண்களை மூடுகிறது, பொய்யை உண்மை போல காட்டுகிறது, நம்மிடமிருந்து முழு விசுவாசத்தை கேட்கிறது. அதனால் உண்மையான கேள்வி AI தஜ்ஜாலா என்று கேட்பதல்ல. ஆனால் நாம் தயாரா? ஏமாற்றத்தின் யுகத்திற்கு தயாரா? ஏனெனில் இறுதியில் நம்மை பாதுகாக்கும் ஒன்று மட்டும் உள்ளது: நம்பிக்கை, ஞானம் மற்றும் இறைவனின் வழிகாட்டுதல். இவற்றின்றி மனிதகுலம் ஏற்கனவே தஜ்ஜாலின் நிழலில் நடந்து கொண்டிருக்கிறது.